அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்கள், உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்ஷமங்கள் பார்த்தா தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய கணிதம், அதாவது ஸ்புட்டம் போட்டு கணிக்கிறதுன்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட் டிகிரி வைஸ் நம்ம செக் பண்ணிட்டு தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தையே போட முடியும். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்து வரைக்கும் எல்லா ஜாதகங்கள்லையுமே பிழை இருக்குது. ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் the ஜாதகங்களில் பிழை இருக்குது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எக்ஸாக்டாக பலன் சொல்ல முடியும். யாரெல்லாம் கன்சல்டேஷன் வேணுமோ ஃபோன் கன்சல்டேஷன்லேயும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணிங்கன்னா டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட்டான்னு பேசிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 3ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 21ஆம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீனராசி, பஞ்சமி திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தா, அதாவது கிரக சேர்க்கைகள்லேயே ரொம்ப முக்கியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கைன்னா சுக்கிரன், ராகு, சந்திரன். இது யாருக்கு நடக்கும், யாருக்கு நல்லது பண்ணுன்னா அதில் நம்பர் 1 வந்து ரிஷபத்துக்கு தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபம், Kanni, Magaram இந்த 3 ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் தான் வந்து சூப்பர் ஸ்டார். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் வந்து உத்தியோகத்தில் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொன்னோன்னா அதில் நம்பர் 1 Mithunam, நம்பர் 2 Thulam, நம்பர் 3 Kumbham. யாருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் ஏற்படலாம், வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் 1 மேஷம், நம்பர் 2 Simmam, நம்பர் 3 Dhanushu. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எல்லா விஷயத்துலையுமே ப்ராக்டிக்கலாகவே திங்க் பண்ணி ஜெயிப்போம், ஆனால் அதில் எனக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது, மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய பலன்கள் யாருக்குன்னு பார்த்தோன்னா அதில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து விருச்சிக ராசி, அடுத்தது Kadagam, அதுக்கப்புறம் Meenam.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் ஆடம்பர செலவு கண்டிப்பாக ஏற்படும். இரவு நேரத்தில் கண்டிப்பாக பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சுப விரயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேர் இன்றைய நாள் பேங்க்ல போட்ட பணத்தை வெளியே எடுத்து நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஆனால் எப்படியாவது சேவிங்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வருங்காலத்தில் அதுதான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி தெரியறது. குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும். அடிச்சாம்பர்றான் ஆர்டருங்கிற மாதிரி லாபங்களில் போய் உட்கார்ந்துருக்கார் சுக்கிரன். ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்து சந்திரனை தொடர்பு பெறுகிறார். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ்க்காக செலவு பண்ணலாம். சில பேருக்கு நண்பர்கள் மூலியமாக பெரிய ஒரு ஆதாயத்தை கொடுக்கலாம். இல்லை நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் வரலாம். இல்லை நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யலாம். இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நிறைய விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வீரியம் அதிகரிக்கிறது. தொழில் ஸ்தானம் அபரிவிதமான வெற்றியை கொடுக்கிறது. நிறைய பேருக்கு வேலை மாறும் இன்றைய நாள். ஒரு வேலை, ஒரு தொழில், ஒரு வேலை, முக்கியமான ஒரு ப்ரொஃபைல் முடிக்கிறதுக்காக, ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு கூட நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் யாரெல்லாம் கலைத்துறைகள் இருக்கீங்களோ, மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, எழுத்தாளர்கள் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கு இன்றைய நாள் மாற்றத்தை கொடுக்க போகிறது. ரொம்ப முக்கியமாக பெண்களுக்கு இன்றைய நாள் வந்து ஒரு வீரியமாக இன்றைய நாள் நீங்கள் இருந்து ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. தைரியமாக பல நல்ல காரியங்கள் நீங்கள் செய்வீர்கள். 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் பொதுவாக இந்த மாதிரி இருந்ததுன்னா பிரயாணங்கள் மூலியமாக வெற்றி, ஆதாயங்கள் கிடைக்கும். ஒரு இடத்துக்கு போகிறதுனால நமக்கு பணம் வரும்னா போகாமல் இருக்க மாட்டோமா? கண்டிப்பாக இருப்போம். ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு இன்றைய நாள் நீங்கள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். பெண்களுக்கு சின்ன சின்ன அசௌகரியங்கள் வீட்டில் பெரியோர்கள் மூலியமாக நடக்கலாம், கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு, ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெண்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா சந்திரன் சுக்கிரன் ரெண்டும் சேருது அப்படின்னாவே அடிவயிறு, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது நம்ம நல்லதுன்னு நினச்சிட்டு செலவு பண்ணுறது, ஐயோ போயிருச்சேன்னு அப்புறம் ஃபீல் பண்ணுறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்லேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு நிறைய செலவுகள் இருக்கும். இன்றைய நாள் உங்கள் மனைவிக்கு நிறையா செலவுகள் இருக்கும். உங்கள் கணவருக்கு இன்றைய நாள் தேவைக்கு அதிகமான செலவுகள் இருக்கும். இந்த செலவெல்லாம் இப்படி பண்ணுறீங்களே, எப்போ நீங்கள்லாம் சேமிக்க போகிறீங்க, எப்போ குழந்தைகளுக்காக செய்ய போகிறீங்க, உங்களுக்காக மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரு சின்ன ஒரு டிஷ்ஷும் டிஷ்ஷும் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கவனமாக இருக்கணும். இல்லை வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் சளி தொந்தரவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. சில பேர் மாத்திரை மருந்துக்காகவும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா எந்த விஷயத்தையுமே விட்டு கொடுக்காம ஒரு யார் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதாக அர்த்தம். எதுலன்னா கமர்ஷியலாக, சந்தோஷமாக இல்லை. இந்த நாள் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் கண்டிப்பாக டிஷ்ஷும் டிஷ்ஷும் இருக்குது. நீங்களும் உங்கள் கணவரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஹோட்டலுக்கு போகலான்னு சண்டை ஆரம்பிக்கும், அது எப்போ முடியும்னே தெரியாதங்க மாதிரி இருக்குது. இன்றைய நாள் வந்து சுப செலவுகள் அதிகமாக இருக்குது. இன்ஃபேக்ட் சுக்கிரன் உச்சமடைகிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடைய பேச்சு கேட்டு போகிறது நல்லது, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல பணம் வரும். வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து நிறைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டப்பு டப்பு காசு இருந்தால் சார் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய காசு வரும். நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள், ஆடம்பரமாக செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் மட்டும் கொஞ்சம் சளி தொந்தரவுகள், நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. பெண்கள் ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணால் அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற மாதிரி எண்ணம் இருக்கணும், அது நடந்தே தீரும். வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். சில பேருடைய லைஃப்பில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பெண்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட், ஒரு பிவோட்டல் பார்ட் ப்ளே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. வீட்டுக்குள்ளேயே நடக்கிற அரசியலில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. சில பேருக்கு வீட்டு கடன் அடைக்கக்கூடிய பிராப்தமும் ஏற்படும். சில பேருக்கு ரொம்ப முக்கியமான பிளானிங்லாம் இன்றைய நாள் பண்ணி முடிப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை கட்டிக்கும். சுக்கிரன், சந்திரன், ராகுலாம் சேரும் பொழுது பொதுவாக தொண்டை கட்டுதல்னு சொல்லுவோம். லெவலுக்கு மீறி சில சளி தொந்தரவுகள், லெவலுக்கு மீறி சில பிரச்சனைகள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுவது. சில பேருக்கு உடனே மாறணும், உடனே கிளம்பணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதை மட்டும் இன்றைய நாள் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் நன்னாவே இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெள்ளி வியாபாரிகளுக்கு அற்புதமாக இருக்கும். வியாபாரத்தில் பொருள் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். வந்து பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்லாம் எப்படி பண்ணலான்னு உட்காந்து யோசிப்பீங்க. நிறைய பேருக்கு பணம் வரும். ஆனால் எந்த அளவுக்கு பணம் வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கும், இஎம்ஐயும் கட்டுவீங்க. இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் யோகமான நாளாக கண்டிப்பாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். பொதுவாக ரெண்டாம் இடத்துல போய் 3 கிரக சேர்க்கை ஏற்படும் பொழுது நம்ம சொல்கிறத விட மற்றவங்க சொல் பேச்சு கேட்கறது தான் வெற்றிங்கிற மாதிரி ஓடுது. ஸோ பிவோட்டல் பாயிண்ட் இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்பவுமே ஒரே விஷயத்தை மறுபடியும் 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 செய்கிறது பெரிய ஒரு ஸ்லாக்கியம் கிடையாது. ஆனால் இன்றைய நாளை பார்க்கும்போது ஒரே விஷயத்தை 2 தடவை செஞ்சு அது சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பெண்கள் இன்றைய நாள் ஹெல்த்தில் கவனமாக இருங்க. எந்த விஷயத்தையுமே உடனே எடுத்து பண்ணணுங்கிற முடிவில் செலவுகள் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. But at the same time இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய ஒரு புகழும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கிழிப்பச்சை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.